சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற தொகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ள அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் தமது ஐந்தாவது நாள் பிரச்சாரத்தை இன்று காலையிலேயே தொடங்கினார். நாற்பத்தி ஓராவது வட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் திரு டிடிவி தினகரன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வெற்றி சின்னமாம் தொப்பி சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். செல்லும் இடமெல்லாம் அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஆசியுடனும் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் வாழ்த்துகளோடும் அ.இ.அ.தி.மு.க அம்மா சார்பில் ஆர் கே நகர் தொகுதியில் கழக வேட்பாளராக போட்டியிடும் திரு டிடிவி தினகரன் வேட்புமனு தாக்கலுக்கு பின் உடனடியாக பிரச்சாரத்தை தொடங்கினார். கடந்த நான்கு நாட்களாக தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் அனல் பறக்கும் பிரச்சாரம் மேற்கொண்டு தொப்பி சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். பிரச்சாரத்தின் ஐந்தாவது நாளான இன்று காலையிலேயே நாற்பத்தி ஓராவது வட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். எழில்நகர் பகுதியில் அமைந்திருக்கும் தொப்பை விநாயகர் கோயிலில் வழிபாடு செய்த பின் அ.இ.அ.தி.மு.க அம்மா வேட்பாளர் திரு டிடிவி தினகரன் பல்வேறு பகுதிகளில் தேர்தல் பொறுப்பாளர்களுடன் பொதுமக்களை சந்தித்து தொப்பி சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினார். நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் புடை சூழ வீதி வீதியாக நடந்து சென்றபடி அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பலரும் தங்கள் வீட்டு வாசல்களில் நின்றபடி திரு டிடிவி தினகரனுக்கு பேராதரவை தெரிவித்தனர். வீட்டு மொட்டை மாடிகளில் இருந்தபடி பலரும் மலர்களை தூவியும் கைகளை அசைத்தும் தொப்பி சின்னத்திற்கே தங்கள் வாக்கு என மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தனர். எதிர்பார்த்ததை விடவும் அதிக வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெறுவேன் எனவும் ஆர் கே நகர் தொகுதியை ஒரு முழுமை பெற்ற முன்மாதிரி தொகுதியாக மாற்றுவதே தனது முதல் பணி என திரு டிடிவி தினகரன் உறுதிபட தெரிவித்தார்.
அம்மா அவர்களாக வேட்பாளராக போட்டியிடுகின்ற என்னை இங்கு பெரு ஆதரவோடு வரவேற்கிற காரணமே அம்மா அவர்களின் ஆட்சி நடைபெறுகிறது. இந்த தொகுதியின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவோம் என்கிற நம்பிக்கையிலே இரட்டை இலை சின்னம் எங்களை எங்களிடம் இல்லை என்பதை தெரிந்தும் எதிரிகளால் துரோகிகளால் அது முடக்கப்பட்டிருந்தாலும் புரட்சித் தலைவர் அணிந்த வெற்றி சின்னமாகிய தொப்பி சின்னத்திலே நான் இங்கே போட்டியிடுவதை அறிந்து எனக்கு மாபெரும் ஆதரவு அளித்து வருவதை நீங்கள் கண்கூடாக பார்த்து வருகிறீர்கள். தொடர்ந்து இந்த ஆதரவு அதிகரித்து நிச்சயம் நான் பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்று இந்த தொகுதியின் தேவைகள் அனைத்தையும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான்கு ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நான் இங்கே இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகின்ற பொழுது இந்த தொகுதி ஒரு தன்னிறைவு பெற்ற தொகுதியாக விளங்கும் என்பதை உங்களுக்கு உங்கள் மூலம் பொதுமக்களுக்கு தெரிவித்து, அவர்கள் எத்தனை வாக்குறுதிகள் வேண்டாலும் கொடுக்கலாம், அவையெல்லாம் பொய் வாக்குறுதிகள், நீரிலே எழுதப்பட்ட எழுத்துக்கள். காரணம், அம்மா அவர்களின் ஆட்சி இங்கே மாண்புமிகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திரு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே இந்த ஆட்சி அமையக்கூடாது என்பதற்காக பன்னீர்செல்வம் செய்த சித்து விளையாட்டுகள் தெரியும். அதுவும் திமுக செயல் தலைவர் ஸ்டாலினுடன் சேர்ந்து கொண்டு அவர்கள் செய்த கூட்டுச்சதி உங்களுக்கு தெரியும். அவற்றையெல்லாம் முறியடித்துவிட்டு நாங்கள் இங்கே அம்மா அவர்களின் ஆட்சியை ஏற்படுத்தியிருக்கிறோம். இந்த ஆட்சியிலே அம்மா அவர்களின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற எனக்கு தொப்பி சின்னத்தில் வாக்களிப்பதன் மூலம்தான் அவர்கள் இந்த தொகுதிக்கு தேவையான திட்டங்களை அனைத்தும் பெற முடியும் என்பது பொதுமக்களுக்கு தெரியும். இவர்களது பொய் பிரச்சாரங்கள் எடுபடாது. தோல்வி பயத்தால் அவர்கள் தினம் ஒரு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவது உங்களுக்கு தெரியும். அவர்கள் சின்னத்திலேயே கூட அவர்கள் பொய் பித்தலாட்டங்கள் செய்கிறார்கள். எப்படி ஆட்சி அமைத்து விடுவேன் என்று பொய் பித்தலாட்டம் செய்தார்களோ, மத்திய அமைச்சர்களாக தனது எம்பிக்களை ஆக்கிவிடுவேன் என்று பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார்களோ, அதுபோல அவர்களுடைய தேர்தல் சின்னம் என்பது எலக்ட்ரிக் போல் மின்கம்பம் தான். ஆனால் அதை இரட்டை விளக்கு மின்கம்பம் என்றெல்லாம் சொல்லி வருகிறார்கள். இது இரட்டை புறாவைத்தான் அவர்களுக்கு முடிவாக தருமே தவிர, புரட்சி தலைவர் என்றாலே நினைவுக்கு வருகின்ற தொப்பி சின்னத்திலே போட்டியிடுகின்ற எனக்கு வாக்களிப்பதன் மூலம்தான் ஆர்கே நகர் தொகுதி என்பது உங்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இந்த தொகுதி மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பதன் மூலம், தொப்பி சின்னத்திலே வாக்களித்து நான் வெற்றி பெறுவதன் மூலம் இரட்டை இலை திரையை சின்னத்தை எங்களுக்கு மீட்டித்தரப் போகிறார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மையாக இருக்கும்.
இதைத் தொடர்ந்து எம்ஜிஆர் நகரில் பல்வேறு தெருக்களில் திறந்த ஆட்டோவிலும் நடைபயணமாகவும் வீதி வீதியாக சென்று திரு டிடிவி தினகரன் தொப்பி சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இதனிடையே எம்ஜிஆர் நகர் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது கணபதி சகாயமேரி தம்பதியரின் பெண் குழந்தைக்கு ஜெயலலிதா என திரு டிடிவி தினகரன் பெயர் சூட்டி மகிழ்ந்தார்.